Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சிறிது நேரம் கவலைகளை எல்லாம் மறந்து என்னிடம் வந்து உட்கார். என் கண்களை பார், என்னையே தியானி, என் மீதே உன் மானத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்து கொண்டே இரு. வானமே உன் மீது விழுந்தாலும் கவலை கொள்ளாதே, உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் உன்னுடனே இருக்கிறேன். கலங்குவதால் என்னிடம் இருந்து நீ தூரமாகிறாய். என் மேல் முழு நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் ஒன்று எதுவுமே இல்லை. நீ எது நடக்கக்கூடாது என்று நினைத்து கொண்டே இருந்தாயோ அது நடந்துவிட்டது. உன்னை மீறி உனக்கே தெரியாமல் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துவிட்டது. இது எக்காலத்திலும் எனக்கும் இந்த நிகழ்வுக்கும் எந்த சம்மதமும் இல்லை. இந்த விஷயத்தை பற்றி இனி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நான் எதை பற்றி சொல்கிறேன் என்பதை நீ முழுமையாக கேள். உன் வாழ்க்கையில் இன்று நடக்கும் விஷயங்கள் கூட நீ நினைத்து பார்க்காததுதான் நடந்து கொண்டிருக்கிறது. நீ ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் எதிர்மாறாக திரும்ப திரும்ப ஏதோ ஒரு வலிகளும் வேதனைகளும் உன் உடம்பில் வந்து கொண்டு தான் இருக்கிறது. மருத்துவமனை செலவுகளும் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. என் வாழ்க்கையில் நஷ்டங்களை தவிர லாபங்களை நான் என்றுமே பார்த்தது இல்லை. வரவு 1 ரூபாயாக இருந்தால் செலவு 10 ரூபாயாக இருக்கிறது. யாரிடமாவது கையேந்தி கொண்டு இருப்பது என் வேலையாகி விட்டது என்று வருத்தப்பட்டாய் அல்லவா? உன் நிலைமையை மாற்றத்தான் நான் போராடி கொண்டிருக்கிறேன். என் குழந்தைக்கு இதிலிருந்து தீர்வை கொடுக்க வேண்டும் என்று நானும் காத்திருந்தேன். ஆனால் எதிர்மறையாகத்தான் இருக்கிறது என் பிள்ளையின் வறுமையும் வேதனையும். அதை போக்க நானும் காத்து கொண்டு தான் இருக்கிறேன். வாழ எத்தனை வழிகள் இருந்தாலும் என் பிள்ளை நீ ஏன் இத்தனை இந்த வழியில் தான் நடப்பேன் என்று தேவையான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கிறாய். இந்த பாதையில் சென்றவர்களுக்கு வாழ்க்கையில் தோல்விகள் என்பதே கிடையாது. ஆரம்ப காலத்தில் கஷ்டங்கள் நிறைய வரும். ஆனால் முடிவு காலத்தில் நீ நிம்மதியாக இருப்பாய். அதுதான் உன் விதி. எனவே நீ நடக்கப் போவதை நினைத்து வருத்தப்படாதே. உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கவலை கொள்ளாதே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.